Hello guys, welcome to Cricket Thakavalgal. CSK டீமில் பவுலர்ஸாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க. ஸோ எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பவுலிங் லைனப்பு பக்கவாக இருக்குங்க. ஸோ எங்களை அசைக்க முடியாத அளவுக்கு ஒரு லைனப் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சையட் முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் அந்த அளவுக்கு தரமான பவுலிங்கை வந்து எல்லாருமே போட்டு அசத்திருக்காங்க. அனுசுல் காம்ராஜ் ஆகட்டும், குர்பிரன்ஜித் சிங் ஆகட்டும், முகேஷ் சௌத்ரி ஆகட்டும், ஸோ எல்லாருமே வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ CSK பொறுத்த வரைக்கும் ஸோ என்ன டீம் எடுத்திருக்காங்க. ஸோ பவுலிங் லைனப்பை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபாரின் பிளேயரும் இல்லை, எந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாருமே வந்து பேசிட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு தரமான பவுலிங் லைனப் ப்ளஸ் வந்து டொமஸ்டிக்கில் ஆடி கலக்கின வீரர்களுக்கு வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் சான்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்க தான் யங்ஸ்டர்ஸ், ஸோ அவங்க தான் வளர்ந்து வரக்கூடிய வீரர்கள். ஸோ அவங்கள வச்சு தான் நம்ம வந்து டீமை வந்து எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு தோனியுடைய மாஸ்டர் பிளான் இன்னைக்கு வரைக்குமே 17 IPL season வரைக்குமே தரமான ஒரு முடிவை வந்து பண்ணியிருக்காங்க. இதனால தான் இன்னைக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து வெளியே வரதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. ஏன்னா மற்ற டீமை பொறுத்த வரைக்கும் நிறைய முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து அதிக விலைக்கு கொடுத்து வாங்கினாங்க. பட் வந்து சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே யங்ஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான், பத்திரினாக்கு மட்டும்தான் வந்து அவ்வளோ கோடி கொடுத்து எடுத்தாங்களே தவிர மற்ற எல்லாருக்குமே வந்து அவங்களோட திறமையை பேஸ் பண்ணி இவ்வளோ ஒர்த்தா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ணி தான் அவங்கள வந்து ஆக்ஷனில் வந்து CSK by பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு சல்யூட்டை கூட இருக்கலாம். ஏன்னா CSK ஒரு ட்ரிக்ஸோட தான் வந்து எல்லாருமே வந்து பிக் பண்ணுறாங்க. அப்படி தான் நிறைய வீரர்களையும் பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யார் எந்தெந்த பொசிஷனில் ஆடுவாங்க, யார் யார் எந்தெந்த இடத்துக்கு கரெக்டாக இருப்பாங்க, எந்தெந்த சுச்சுவேஷன் யார் யாரெல்லாம் பவுல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு முடிவோட தான் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி தீபக் சாகர் ஆகட்டும், துஷார் தேஷ்பாண்டே ஆகட்டும், இவங்க எல்லாருமே CSK பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஷார்துல் தாகூரை பொறுத்த வரைக்கும் அருமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருங்க. கிட்டத்தட்ட 2022 அந்த மினி ஆக்ஷனில் வந்து அவரை வந்து CSK எடுக்க முடியாத சுச்சுவேஷன் உருவானது. ஸோ அப்போ போனவர் தான் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து மற்ற டீம் வந்து சரியான முறையில் பயன்படுத்தல அப்படின்றது தான் ஒரு முக்கியமான ரீசன். ஏன்னா CSK இருந்த வரைக்கும் ஒரு 2 சீசன் பார்த்தீங்கன்னா CSKவுக்கு லீடிங் விக்கெட் டேக்கராக இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு நல்லா வந்து ஒர்த்தான ஒரு பவுலிங் வந்து போட்டிருந்தாரு. பட் இருந்தாலுமே எப்போ CSK விட்டு மற்ற அணிக்கு போனாரோ அங்கே வந்து அவரை வந்து சரியான முறையில் எந்த டீமுமே பயன்படுத்தல. அதுதான் முக்கியமான ரீசன். அவருக்கு வந்து 14 கோடி பக்கம் வந்து கொடுத்து எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே வந்து அவரை சரியான முறையில் கரெக்டான பொசிஷனில் வந்து ஆட வச்சு அவரை வந்து கொடுத்துருந்தாங்கன்னா, சான்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து சரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ தோனி வந்து அந்த இடத்த வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணாருங்க. அதனால தான் ஷாக்கு தாகூர் ஆகட்டும் அந்த இடத்துல செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. ஸோ என்னைக்குமே தோனி அவர்கள் ஒரு திட்டம் போட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அது கரெக்டானதாக தான் இருக்கும். ஸோ இந்த வீரர்களை எடுத்தால் அவரை வந்து சரியான முறையில் பயன்படுத்தணும் என்பதே அவருடைய முழு திட்டமாக இருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசன் ஒரு முக்கியமான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாருமே வந்து CSK எடுத்திருக்காங்க. ஸோ இந்த பவுலர்ஸ் எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். ஸோ தரமான பவுலிங் போடக்கூடிய வீரர்கள். கண்டிப்பாக இந்த பவுலிங் லைனப்பை வச்சு CSK எல்லா அணிகளுக்குமே ஒரு ஆட்டத்தை வந்து காட்ட போறாங்க. ஸோ தயாராக இருங்க. ஸோ இன்னும் கூடிய விரைவில் வந்து வரப்போகிறது IPL. இன்னும் 2-3 மாதங்களில் வரப்போகிறது. ஸோ அந்த ஆக்ஷனுக்கு CSK நாங்கள் எடுத்தது ஒர்த்ததா அப்படின்றத கண்டிப்பாக ஆக்ஷனில் மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக ஒரு தரமான சம்பவம் வந்து செஞ்சு காட்ட போகிறாங்க. CSKவில் தரமான பவுலர்ஸ்கள் இருக்காங்க. அந்த பவுலரில் யார் யாரெல்லாம் பிளேயிங் லெவலில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.